ஹாய், இன்னைக்கு நம்ம மிக்கி சர்ப்ரைஸ் டீம் பீச்சு கல்முனையில் இருக்கிற ஒரு அம்மாவோட பர்த்டேக்கு ஃபாரின்ல இருக்கிற அவங்களோட மகன் டிலக்ஷன் சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி கேக் நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கிறாங்க. வாங்க, அதை கொடுக்கும் போது அவர் யார் யாரெல்லாம் சொல்றாங்க, அவங்களோட ரியாக்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு உங்களுக்கு என்ன விசேஷம் அம்மா?
என் பிறந்த நாள்.
எத்தனையாவது பிறந்த நாள்?
58வது.
58வது பிறந்த நாள். ஓகே, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மிக்கி விஷ் பண்ணுங்க. நீங்க மிக்கி விஷ் பண்ணட்டும். ஓகே, அம்மாவோட பேர் என்ன?
ஜெயஸ்ரீ.
ஜெயஸ்ரீ. ஓகே, ஜெயஸ்ரீ அம்மாவோட பர்த்டே முன்னிட்டு எங்களோட மிக்கி சர்ப்ரைஸ் டீம் கிட்ட வந்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க ஒருத்தவங்க. சரியா? சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் கூட தாரோம். அதுக்கு முதல் அந்த கிஃப்ட் சர்ப்ரைஸ் வந்து யாரு பண்ணான்னு சொல்லி நீங்க சரியா சொல்லணும்.
எனக்கு ரெண்டு மகன் இருக்காங்க.
ஓகே.
மூத்தவர் தான் அப்படி செய்வார்.
சொல்லுங்க.
மற்றவர் தான் வெளியில போயிருக்கார்.
ஆஹா.
அவர் யாருன்னு தெரியாது எனக்கு.
நீங்க தான் சரியா யோசிச்சு கண்டுபிடிக்கணும், யார் தந்திருப்பான்னு சொல்லி நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
மூத்த மகன் நான் நினைக்கிறேன்.
ஓகே, மகன் பேரை சொல்லுங்க.
டிலக்ஷன்.
டிலக்ஷனா? அப்படி இல்லையே, வேற யாராவது?
டிலக்ஷன் தான் நினைக்கிறேன்.
டிலக்ஷன் நினைக்கிறீங்க? எங்களுக்கும் தெரியாது, மிக்கிக்கு மட்டும்தான் தெரியும் யாரு தந்தன்னு சொல்லி. சரியா? நிறைய கிஃப்ட் இருக்குது. அப்ப சரியா சொல்லுங்க, மிக்கிட்ட கேளுங்க அவர் தானா தந்தண்டு.
ஆறு. ரிஷிகா.
ஓகே, உங்களுக்கு வந்து அம்மா ஜெயசூரி அம்மா என்ன?
ஜெயஸ்ரீ.
நீங்க வாழ்க்கையில எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஸ்வீட் தந்திருக்கிறாங்க, ஸ்வீட் பொக்கே. அதை நீங்க வாங்கி எடுங்க ஃபர்ஸ்ட்டுக்கு மிக்கிட்ட இருந்து.
சரி, ஓகே. இன்னொரு கிஃப்ட் இருக்குது. அது நீங்க யாருன்னு சொல்லி சரியா சொன்னா மாத்திரம் தான் மிக்கி உங்களோட கிஃப்ட் தரும். யாருன்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம். ஜெயஸ்ரீ அம்மா. யார் தந்திருப்பாங்க?
டிலக்ஷன் நினைக்கிறேன்.
எலெக்ஷனா நினைக்கிறீங்க, எங்களுக்கும் தெரியாது. சரி, ஓகே. இப்ப சரியா சொல்லுங்க. மிக்கிட்ட கேளுங்க, மிக்கிக்கு மட்டும் தான் தெரியும். மிக்கி டிலக்ஷன் அண்ணா தந்தேன்னு சொல்றாங்க. யாரா?
டிலக்ஷன்.
வேற யாராவது தந்திருப்பாங்களா? வேற யாராவது யோசிச்சு பாருங்க. வேற யாராவது தந்திருக்கலாம் தானே. இந்த இந்த நிக்கிறாங்க, அவங்களும் தந்திருக்கலாம்.
அவங்க தான் கேக் வாங்கி வந்து.
ஓகே,
ஓ.
சரி. இப்ப உங்களோட அடுத்த கிஃப்டை பார்த்துட்டு யாருன்னு சொல்லுங்க. ஆனா அந்த கிஃப்டை பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க யாருன்னு சொல்லிடுவீங்க டக்குன்னு. சரி, ஓகே, பாப்போம்மா.
ஓ.
ஓகே, பாப்போம். மிக்கி, அம்மாட்ட இதை கொடுங்க.
எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்து நின்னாலும் தாய் போலே.
இப்ப சொல்லுங்க, யாருன்னு சொல்லி, யார் தந்திருப்பா?
டிலக்ஷன்.
டிலக்ஷன் உங்க மகன், சரியா?
ஓ, மூத்த மகன். ஓ.
மூத்த மகன் தந்திருக்காருன்னு சொல்றீங்க. எங்களுக்கும் தெரியாது. தந்தவங்க வந்து அந்த பிரேமுக்குள்ள இருக்கிறாங்க.
ஆ.
சரி, அதை நீங்க ஓபன் பண்ணி பார்த்துட்டு யாருன்னு சொல்லி கண்டுபிடிப்போமா? ஓகே, ஓபன் பண்ணி பாருங்க.
வீட்டிலும் இருக்கு.
அம்மா என் முகவரி நீ அம்மா, என் முதல் வரி நீ அம்மா, என் உயிரென்றும் நீ அம்மா. நீயே எனக்கென பிறந்தாயே, அனைத்தையும் தந்தாயே, என் உலகம் நீ என் தாயே.
ஓகே அம்மா, யார் தந்திருக்காங்க?
உன் தம்பி தான் மூத்தவர்.
இது நிறைய பேர் இருக்காங்களே, எங்களுக்கு யாருன்னு சொல்லி தெரியலையே.
அது எங்கட குடும்பம்.
ஓகே, உங்களோட ஃபேமிலி போட்டோ ஹாப்பி பர்த்டே அம்மான்னு சொல்லி ரைட் பண்ணிருக்காங்க. ஓகே, இப்ப யார் தந்துருப்பாங்க இப்ப சொல்லுங்க, சரியா கெஸ் பண்ணுங்க.
எங்கட மகன் தானே அனுப்பி கொடுத்தாரு.
பேர் சொல்லுங்க.
டிலக்சன்.
ஓகே, எங்களுக்கு அம்மாவோட பர்த்டேக்கு போய் இந்த கிஃப்ட்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொன்னது உங்களோட அன்பு மகன் டிலக்ஷன் தான் எங்கிட்ட சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, உங்களோட அன்பு மகன் டிலக்ஷனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? எதிர்பார்த்தீங்களா இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல. அப்ப சந்தோஷமா இருக்கீங்களா நீங்க?
சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்கீங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க?
நல்ல சந்தோஷமா இருக்கும்.
சரி, நல்ல சந்தோஷமா இருக்கீங்க. அப்ப அதே சந்தோஷத்தோட உங்களோட அன்பு மகனுக்கு ஏதாவது சொல்ல விரும்புனீங்கன்னு சொன்னா சொல்லுங்க. சொல்லு, ஏதாவது ரெண்டு வரி சொல்லுங்க.
நான் எதிர்பார்க்கல, அதான செய்து விட்டேன்.
அண்ணாக்கு ரெண்டு வரி சொல்லுங்க, ரெண்டு வார்த்தையில ஏதாவது உங்களோட மகனுக்கு.
அவர் நல்லா இருக்கணும், அதுதான் இந்த விருப்பம்.
ஓகே, இப்ப அம்மாவோட பிளெஸிங் வந்து மகனுக்கு கிடைச்சிட்டு. ஓகே, இது அம்மாக்கு எத்தனாவது பர்த்டே?
58.
58வது பர்த்டே. ஓகே, கேக் கட் பண்ணலாமா நம்ம? ஓகே, கேக் கட் பண்ணுவோம். ஓகே.
இனி ஒரு ஜன்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன குயில், நீ கொஞ்சம் வண்ண குயில் நான் தானே. நான் வயது.
சந்தோஷமா இருக்கீங்களா? சரி, அதே சந்தோஷம். அங்கிள் நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? ஓகே, அக்கா நீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். Thank you so much அண்ணா. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
ஓகே, இப்ப அண்ணா ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அதோட எங்களுக்காக அம்மா, அதாவது பர்த்டே கேர்ள் வந்து உங்க மிக்கி கூட ரெண்டு ஸ்டெப் டான்ஸ் பண்ணுங்க, சரியா?
தொடாத பூனையா, தேன் தொடாத தேனையா, ஆண் தொடாத பெண்மையா, அழுகினையா. லட்சம் பெண்ணில் உள்ளதையே மொத்தம் தன்னில் உள்ளது மொத்தம் மொத்தம் எத்தனை எண்ணிக்கையா.